இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலில் கோயிலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆறாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அடிக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பழைய பில்டிங் அண்டு புது பில்டிங் ரெண்டுமே சேர்ந்து வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக பதினோரு வீடு இருக்குங்க. Ground floor and first floor அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கடையும் இருக்குது. இந்த வீடுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒன் லேக்கு கிட்ட வாடகை வந்துட்டு வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த பில்டிங் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.